Hi guys, welcome back to J D Ravi Varma. இன்னைக்கு எங்க வந்துக்கிறேன்னா நம்ம ராயல் கேஜெட்ஸ் தாங்க. இதுக்கு முன்னாடி வீடியோல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வாட்சஸ் எல்லாம் வந்து பார்த்திருப்பாங்க. அவ்வளோ பெரிய பெரிய பிராண்ட்ஸோட கலெக்ஷன் காப்பி வந்து அப்படியே வச்சிருந்தாங்க. ரேட் ரொம்பவுமே அஃபோர்டபுளா கொடுத்துருந்தாங்க. அடுத்து இந்த நம்ம பார்ட் டூ வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, நம்ம அன்றாட வாழ்க்கையில நமக்கு தேவைப்படக்கூடிய வாட்சஸ் ஆகட்டும், ஹெட்ஃபோன்ஸ் ஆகட்டும், இந்த மாதிரி ஸ்பீக்கர்ஸ், இந்த மாதிரி பொருட்கள் அதுலயுமே ஒரு யூனிக்கா நம்ம கொடுத்துருக்காங்க. நம்ம ராயல் ராயல் கேஜெட்ஸ்ல யூனிக்கான பொருட்கள் வாங்கணும்னா நம்ம ராயல் கேஜெட்ஸ் தான் வரணும். Brother, வணக்கம்.
ஹாய் ப்ரோ, வாங்க.
ஓகே ப்ரோ, நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கு. நீங்க எப்படி இருக்கீங்க?
ஓகே, சூப்பரா இருக்காங்க ப்ரோ.
ஃபாலோவர்ஸ் எல்லாம் எப்படி இருக்காங்க?
அவங்க எல்லாம் சூப்பரா இருக்காங்க. நம்மளை பார்த்தாங்கன்னா சரிங்க, வீடியோ ரெகுலரா பார்த்து நமக்கு ஆர்டர் புக் பண்ணாங்க சரி, நம்ம வியூஸ் எல்லாம் ஷேர் பண்ணி விட்டாங்கன்னா ஓகே, கண்டிப்பா பண்ணிடுங்க.
ஓகே ஓகே,
இந்த வீடியோ பார்த்து கண்டிப்பா பண்ணிடுங்க. ஏன்னு கேட்டா நம்ம கொடுக்க போற ஆஃபர்ஸ் அந்த மாதிரி, கொடுக்க போற பிரைஸ் அந்த மாதிரி.
நீங்க நல்ல ஒரு சூப்பர் பெஸ்ட் பிரைஸ் ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துருக்கோம். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ம் ம் ம்
உங்களுக்கு இந்த வீடியோ பாக்குறீங்க, உங்களுக்கு யாருக்கோ யூஸ் ஆகலனா உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்கோ யூஸ் ஆகலனால வீடியோ ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா யாருக்கோ பிரயோஜனமாகும்.
கண்டிப்பா நீங்க ஷேர் பண்ணியே தான் ஆவாங்க. ஏன்னா நம்ம காட்ட போற பொருட்கள் அந்த மாதிரி. ஏன் ப்ரோ உண்மையா போயிங்களா?
ஆமா, கண்டிப்பா நிறைய பொருள் இருக்கு.
ம்
வீடியோ இதா இருக்கறனால நாங்க நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து ஓபன் பண்ணாம திறக்காம காமிச்சிருப்போம்.
கண்டிப்பாங்க
அதனால நீங்க விட்டுருங்க. நெக்ஸ்ட் வீடியோல உங்களுக்கு கிளியரா கண்டிப்பா பண்ணி இது பண்ண
கண்டிப்பாங்க. ஓகே ப்ரோ, நம்ம வீடியோ பார்த்துடலாங்களா?
கண்டிப்பா வீடியோக்குள்ள போய் எல்லா ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு காமிங்க.
ஓகே ப்ரோ,
பழைய வீடியோ பாத்தீங்கன்னா ஃபுல்லா அனலாக் வாட்ச் பார்த்தோம். இந்த வீடியோல வந்து ஃபுல்லா வந்து gadgets items, drones, smart watch, AirPods, இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே பார்க்க போறோம். எல்லாமே யூனிக்கா மார்க்கெட்ல புதுசா வந்திருக்கிற item. Two thousand twenty five வந்திருக்க நிறைய புது புது ப்ராடக்ட்ஸ் வந்து டக்கு டக்குன்னு ஸ்பீடா வந்து நம்ம பார்க்க போறோம். அதனால வந்து எல்லாமே புதுசா வித்தியாசமா இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா எல்லாம் பாருங்க. ஏர்பாட்ஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து வெறும் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான் இந்த மாதிரி ஏர்பாடு. இது வந்து பாத்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு பீஸ் இருக்குன்னு. இதுல வந்து பாத்தீங்கன்னா பிளாக், ஒயிட், கிரீனு, பிங்க் இந்த மாதிரி பாத்தீங்கன்னா நாலு அஞ்சு கலர்ஸ் வரும். இந்த ஏர்பாடு பாத்தீங்கன்னா வெறும் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுக்க போறோம். குவாலிட்டி சூப்பரா இருக்கும், சவுண்ட் குவாலிட்டி. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒன் பிளஸ் காப்பி எடுது. One plus buds pro two, அதுக்கப்புறம் ப்ரோ த்ரீ இந்த மாதிரி மாடல்ஸ் இருக்கு. அதே மாதிரி போட்டோட பாருங்க, ஒன் டபுள் ஃபைவ் மாடலோட காப்பி உங்களுக்கு இருக்கு. அதெல்லாம் பாத்தீங்கன்னா மேல பாத்தீங்கன்னா தெரியும், இது எல்லாமே உங்களுக்கு ஏர்பாட்ஸ் தான். இங்க ஏர்பாட்ஸ் இருக்கு உங்களுக்கு, இங்க பாருங்க, இது எல்லாமே ஏர்பாட்ஸ் தான் உங்களுக்கு. போட்டோடது, ஒன் பிளஸ் ஓடது, இது பாருங்க ஆப்பிளோட மாடல் இருக்கு. இது ஒரு சிஎம்எஃப் நத்திங் மாடலோட ஏர்பாடு. இந்த ஏர்பாட்ல வாங்கினா ஜஸ்ட் வந்து உங்களுக்கு வெறும் செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். எழுநூறு தான். வெளியே ஒன்று ஆயிரம் ரூபாய் ரூபாய்க்கு விற்பாங்க. இது வந்து பக்கா காப்பி. அதே மாதிரி நத்திங்கிறது உங்களுக்கு வந்து இயர்ஸ் இயர் டூன்னு சொல்லி ஒரு மாடல் இருக்கு. உங்களுக்கு ஓப்பன் பண்ணி வேணா காமிக்கிறேன் பாருங்க. இதுலயும் கலர் ஆப்ஷன் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாலஞ்சு கலர் வரும். இது மாடல் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இது ஒரிஜினல் பத்தாயிரம் ரூபா வருது. எப்படி இருக்கும் பிரீமியம், இதெல்லாம் வெளியே உங்களுக்கு கிடைக்காது, ரொம்ப ரேரு. அவ்வளோ குவாலிட்டி சூப்பரா இருக்கும். எப்படி இருக்கு பாருங்க. ஃப்ரெஷ் பீஸ் இப்போ தான் ஓப்பனே பண்றோம். இதுல வந்து நாலு கலர் இருக்கு. இந்த பிஸ்தா கிரீனு, பிங்க், பிளாக், ஒயிட், நாலு கலர்ஸ் வரும். ரொம்ப பிரீமியமா இருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு எல்லா இடத்துலயுமே கண்டிப்பா கிடைக்கும். நீங்க எங்க வேணா தேடி பாருங்க, கிடைக்கவே கிடைக்காது. ஒரிஜினல் வேணா வாங்கிக்கலாம், பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து நீங்க வாங்கிக்கலாம். காப்பி கிடைக்காது. இதெல்லாம் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். சாம்சங் காப்பி இருக்கு பாருங்க, Buds two pro, black, white, purple மூணு கலருமே இருக்கு. நாங்க பட்ஸ் த்ரீ ப்ரோ இப்பதான் மார்க்கெட்டுக்கு வந்திருக்கு, நம்மள்ட்ட இருக்கு. பட்ஸ் த்ரீ ப்ரோ இருக்கு. அதுக்கப்புறம் பாருங்க மார்ஷல் ஸ்பீக்கர் மார்ஷல் ஏர்பாடு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் இருபதாயிரம் வரும். ஜஸ்ட் வெறும் ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா கொடுத்து வாங்கி போகலாம். நாங்கள் ஆயிரத்தி அறுநூத்தம்பது ரூபாய்க்கு விற்கிறோம். ஒரு சேனல் பார்த்துட்டு வரனால உங்களுக்கு ஆஃபர் ரேட் வெறும் ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். பட்ஸ் பாருங்க, எஃப்எக்ஸ் எஸ் ஒன் ப்ரோ இதெல்லாம் போட்டு ஒரிஜினல் வந்து உங்களுக்கு ஒன் பிளஸ் வருது. எல்லா மாடல்ஸுமே இருக்கும் உங்களுக்கு. ஆப்பிளோட காப்பி பாருங்க, ஒயிட் வேணா ஒயிட் இருக்கு, பிளாக் வேணா பிளாக் இருக்கு. இதெல்லாம் வெளியே வாங்கினா உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விற்பாங்க. ஆயிரம் ரூபாய்க்கு நாங்கள் விற்கிறோம். இவர் சேனல் பார்த்து வந்து வெறும் எட்நூத்தம்பது ரூபா. பிளாக் வாங்கினீங்கன்னா வெறும் ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா விற்கிறோம். வெறும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு கொடுப்போம். இந்தியன் வேணா இந்தியன் இருக்கு, இம்போர்ட்டட் வேணா இம்போர்ட்டட் இருக்கு, இல்லை ப்ரீமியமா இருக்கு. இது ரெண்டும் பிடிச்சி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு குவாலிட்டியே வேற. ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தரமான உங்களுக்கு ஏர்போர்ட் மாஸ்டர் காப்பி நம்ம கொடுக்குறோம். வெறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஏர்பாட்ஸ்லேயே நிறைய மாடல்ஸ் இருக்கு. உங்களுக்கு வந்து புது மாடல்ஸ் வேணா பட்ஸ் ஃபோர் இந்த மாதிரி மாடல்ஸ் இருக்கு. கால்குலேட்டர் பாருங்க, இதெல்லாம் வந்து இம்போர்ட்டட் கொரியன் கால்குலேட்டர், இதெல்லாம் இம்போர்ட்டட் கொரியன் கால்குலேட்டர்ஸ். இதெல்லாம் வந்து வெளியே வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ரேட்டே வேற, தரமா இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு வந்து பேட்டரி போட்டுக்கலாம், பிளஸ் சோலார் ரெண்டுமே வந்துடும். இந்த மாதிரி கால்குலேட்டர் ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது ரூபா ஐநூறுரூவா starting. Imported calculator, Korean calculators இது. இதெல்லாம் வெளியே வந்து உங்களுக்கு வந்து கிடைக்காது, ரொம்ப ரேர். ஆன்லைன்ல கிடைக்கும். நான் சொல்றதை விட ரேட் டபுளா இருக்கும். இந்த மாதிரி இம்போர்ட்டட் கால்குலேட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வெறும் ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்ல ஸ்டார்ட் ஆகுது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி டார்ச்சஸ் இருக்கு. இதெல்லாமே டார்ச். உங்களுக்கு வீடியோ டக்கு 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 டக்குன்னு காமிக்கிற பாருங்க. இந்த டார்ச் பார்த்தீங்கன்னா வெறும் இரநூறுவா, இவர் சேனலுக்கு நூற்றம்பது ரூபா. எப்படிங்க ஆஃபர்? சூப்பரா இருக்கும். இது வந்து ஜூம் அவுட் ஜூம் இன், இந்த மாதிரி zoom out zoom in option கூட இருக்கு பாருங்க. தெரியுங்களா? Zoom out zoom in option. இது வந்து ரெண்டு மூணு மோட் இருக்கு. பிளிங்கா ஏரியோ பாருங்க, இதை இப்படி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். கரண்ட் ஏதாவது போச்சுனாலும் உங்களுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சார்ஜபிள் தான். பாக்கெட் டார்ச், பாக்கெட்ல வச்சு அழகா வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இரநூறுவா டார்ச். ஒரு சேனல் பார்த்துருந்தீங்கன்னா நூற்றம்பது ரூபா. சாதா கிடையாது, எம்செட் பிராண்ட் ஐட்டம் அது. குவாலிட்டி நல்லா இருக்கும். இது பாருங்க, அதுலேயே பெரிய டார்ச், பவரா இருக்கும், ரொம்ப பவர்ஃபுல். இது வந்து லாங் பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் முக்கால் கிலோமீட்டர் வரைக்கும் போகும். இது உங்களுக்கு அதே மாதிரி பிளிங்கிங் ஆப்ஷன் இந்த மாதிரி லைட்டோட வந்துடும். இது உங்களுக்கு அதே மாதிரி நல்ல பெஸ்ட் ப்ரைஸ் நான் சொல்றேன் பாருங்க. இது வந்து நாங்கள் இங்கே விற்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா அறுநூத்தம்பது ரூபா எழுநூறுவாய்க்கு விற்கிறோம். இவர் சேனல் பார்த்தீங்கன்னா வெறும் அறுநூறுவாய்க்கு வாங்கிக்கலாம், ரீசார்ஜபிள். இதுல நிறைய மாடல் இருக்கு. டார்ச் வித்தியாசமான நிறைய மாடல்ஸ் இருக்கு. அதோட பெருசு, பேட்டரி சார்ஜ் போடுறது. அதனால பார்த்தீங்கன்னா டார்ச் யாருக்கோ வேணும்னு சொன்னா நீங்க வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து என்னென்ன மாடல்ஸ் இருக்கு எல்லாமே நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சுடுவோம். பெரிய சைஸ் வேணா இதெல்லாம் ரெண்டாயிரம் டார்ச். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா. செக்யூரிட்டிஸ் இந்த மாதிரி தோட்டத்தில் யூஸ் பண்ற மாதிரி டார்ச் நிறைய இருக்கு. ஃபேன் பாருங்க, நெக் ஃபேன்லாம் இருக்கு. கழுத்துல போட்டு யூஸ் பண்ற மாதிரி ஃபேன் ஐட்டம்ஸ். இதெல்லாம் ஐநூறுரூவா அறுநூறுவா வரும். கழுத்துல போட்டு யூஸ் பண்ற மாதிரி புது புது மாடல் இது எல்லாமே. வெயிலுக்கு வந்து உங்களுக்கு வந்து எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். சும்மா அப்படி கழுத்துல போட்டு யூஸ் பண்றது ரெண்டு மூணு ஸ்பீட் இருக்கும். இதுல குவாலிட்டி நல்லா இருக்கும். ஏன்னா இது வந்து டிஆர்டின்னு சொல்லி ஒரு பிராண்ட் ஐட்டம் இது. இது வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து எழுநூத்தம்பது ரூபா வரைக்கும் விற்கிறோம். ஏன்னா இது அந்த அளவுக்கு குவாலிட்டி நல்லா இருக்கு. இந்த மாதிரி நெக் ஃபேன் வெறும் இரநூறுவா முந்நூறுவாய்க்கு நாங்க வச்சிருப்போம். அது வந்து அது வேணாலும் உங்களுக்கு இருக்கும். இது வந்து நல்ல பிராண்ட் ஐட்டம். இவரோட சேனல் பார்த்தீங்கன்னா நீங்க பாக்குறீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் பிரைஸ் வெறும் இது அறுநூறுவாய்க்கு கொடுக்கும். எழுநூத்தம்பது ரூபாய்க்கு விற்கிற ஃபேனு அறுநூறுவா. இந்த மாதிரி ஃபேன் வந்து வெறும் இரநூத்தம்பது ரூபாய்க்கு ஸ்டார்டிங் இருக்கு. அது வேணாலும் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏர்பாட்ஸ், இந்த மாதிரி பட்ஸுக்கு தேவையான கேஸ் எல்லாமே இருக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து வேக்யூம் கிளீனர், வீட்டு காடுகள் எல்லாம் யூஸ் பண்ற மாதிரி வேக்யூம் கிளீனரு. இது ஜஸ்ட் அப்படியே மாட்டிட்டு நீங்க வீட்டுல அழுக்கு இருக்கிற இடத்துல, தூசி இருக்கிற இடத்துல எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். பேட்டரி வந்து இது கூட வந்துடும். ஒரு நல்ல பெரிய நாற்பத்தி எட்டு வாட் சப்போர்ட் ஆகக்கூடிய உங்களுக்கு வந்து ஒரு வேக்யூம் கிளீனர். இந்த வேக்யூம் கிளீனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வித் ப்ளோயரும் வந்துடும். பின்னாடி ப்ளோயர் உங்களுக்கு தூசியெல்லாம் பறக்க வைக்கிறதுக்கும் வந்துடும், சக் பண்றதுக்கும் வந்துடும், ரெண்டுமே எல்லாமே வந்துடும்.
ஓகே
ஒரு பேட்டரி, சார்ஜபிள் பேட்டரி, சார்ஜரும் எல்லாமே சேர்ந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா. உங்க சேனல், இவரோட சேனல் பார்த்துட்டு வந்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபாய்க்கு. இதே கார் வாஷர் வேணா கார் வாஷர் இருக்கு. மேலே பார்த்தீங்கன்னா தெரியும், கார் வாஷ் பண்ற கிட் இருக்கு. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தான் வித்துட்டு இருக்கோம். டபுள் பேட்டரி ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இது வந்து கார் வாஷர். அதே மாதிரி உங்களுக்கு கார் வாஷர் இது வந்து ரெண்டு பேட்டரி வரும். குவாலிட்டி நல்லா இருக்கு. இதுக்கு தேவையான ஃபுல் செட் அப்படியே வந்துடும். டியூப், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபோம் கிளீனரு, டியூப் கீப்ஸ் எல்லாமே வந்துடும். இது வந்து டபுள் பேட்டரி. நாங்கள் குவாலிட்டியான ஐட்டம்ஸ் விற்கிறது. இது வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு விற்கிறது வெறும் ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா. மசாஜர் பாருங்க, ஃபேஸ் மசாஜ் கன். இது உடம்பு பாடி ஃபுல்லாமே மசாஜ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் மார்க்கெட்டுக்கு ரொம்ப புதுசா வந்திருக்கிறது. இது உடம்பு ஒருத்தவங்க வந்து நீ மசாஜ் பண்ணி விடு, நான் மசாஜ் பண்ணி விடுன்னு யார்ட்டையும் நீங்க போய் கெஞ்ச வேண்டாம்.
ஓகே ப்ரோ, அழகா நம்மளே பண்ணிட்டு போயிடலாங்க ஜாலியாக.
நீங்களே வந்து மசாஜ் பண்ணலாம். ஸ்டார்ட் ஆயிடுச்சு பாருங்க.
அதாங்க.
அப்படியே முதுகு கிட்ட, அப்படியே கழுத்து கிழுத்து உங்களுக்கு எங்கெல்லாம் தேவையோ மசாஜ் உங்களுக்கு எல்லா இடத்துலையும் நீங்க இதை பண்ணிக்கலாம்.
ஓகே.
டிஜிட்டல் டிஸ்பிளேவோட வந்துடும். ரெண்டு மூணு ஸ்பீடு இருக்கு உங்களுக்கு.
ம்
ரெண்டு மூணு ஸ்பீடு இருக்கு. சார்ஜபிள் தான், டைப் சி. உங்களுக்கு பாருங்க, விட்டு விட்டு வைப்ரேட் ஆகும். இந்த மாதிரி நிறைய மோட் இருக்கு.
ஓகே.
குவாலிட்டி நல்லா இருக்கும் உங்களுக்கு.
ம் ம்
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மசாஜர் வந்து ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மசாஜர் வெறும் பார்த்தீங்கன்னா அறுநூறு அறுநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். குவாலிட்டி நல்லா இருக்கும்.
ஓகே ப்ரோ, இது அறுநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுத்துடலாங்களா?
இல்ல இல்ல இந்த மசாஜர் கிடையாது. Massager starting வெறும் அறுநூத்தம்பது ரூபா இருந்து இருக்கு.
Starting. Okay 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 bro,
இந்த மசாஜர் வந்து உங்களுக்கு வந்து ஆயிரத்தி நானூறு ரூபாய்க்கு கொடுக்கும்.
ஆயிரத்தி நானூறுவாய்ங்க.
ஆயிரத்தி நானூறு ரூபாய்க்கு செல்ஃப் மசாஜர் நம்மளே பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மசாஜர் நிறைய இருக்கு எங்கள்கிட்ட.
ஓகே ப்ரோ. ம்
நெக் மசாஜர் இருக்கு பாருங்க. மசாஜர் காமிக்காங்க பாருங்க. ஸ்கேல்ப் மசாஜர் இது வந்து உங்களுக்கு ஒரு செவன் ஃபிஃப்டி ருபீஸ் வரும்.
ஓகே, செவன் ஃபிஃப்டிங்க.
இது வந்து ஸ்கேல்ப் மசாஜர், தலையில எல்லாம் மசாஜ் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி மசாஜ்.
ஆமாம் ப்ரோ.
இதெல்லாம் வந்து ஆன்லைன்ல மட்டும்தான் கிடைக்கும். ஆன்லைன்ல ஆயிரத்தி ஐநூறுரூவா இருக்கும்.
ம்
நம்மள்ட்ட வேணா பாதி விலை. வெறும் பார்த்தீங்கன்னா எழுநூத்தம்பது ரூபா நான் சொன்ன பார்த்தீங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கேல்ப்ல மசாஜ் பண்றது சார்ஜ் லேட் இருக்கு.
ம்
அப்படியே ஹெட் ஃபுல்லா மசாஜ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்கேல்ப் பொறுத்தவங்க சீரம் ஆயில்லாம் யூஸ் பண்ணுவாங்கல்ல அவங்களுக்கு.
ஓகே, அந்த பொடுகு இருந்தாலும் போயிடும் ப்ரோ.
ஆமாம் ஆமாம், அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு வந்து மொத்தம் முடி கொட்டுறவங்களாம் இருப்பாங்க, அதில் வந்து தலை ஹெட் மசாஜ் பண்ணணும் ஸ்கேல்ஃப் எல்லாம்.
ஓகே.
அதுக்கு வந்து இந்த பர்பஸ்க்கு நீங்க வாங்கிக்கலாம்.
ம் ம்
இந்த ஸ்கேல்ப் மசாஜர் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து வெறும் செவன் ஃபிஃப்டி ருபீஸ் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே ப்ரோ.
கடையில் நிறைய ஸ்டாக் இருக்கு. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்கு, ஃபுல்லா இருக்கும் நம்மள்ட்ட.
ஓகே, எவ்வளோ குவான்டிட்டி கேட்டாலும் நம்ம கொடுத்துடலாங்க. Okay bro.
அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்கும். ஸ்டெப் பை ஸ்டெப் அப்படியே காமிக்கிறேன் பாருங்க. அது முடிஞ்சுங்களா? நெக்ஸ்ட் வந்து ஸ்பீக்கர் இருக்கு.
ம்
ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா வெறும் இரநூறுவா வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இரநூறுவாய்க்கு எவ்வளோ ஸ்பீக்கர் இருக்கு பாருங்க. அங்க டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான் இந்த ஸ்பீக்கர்.
ஓகே ப்ரோ.
உங்களுக்கு வந்து சார்ஜரோடய கொடுத்துருவோம். இதுல வந்து கலர் ஆப்ஷன் இருக்கு, டைப் சி நல்லா இருக்கும்.
ம் ஓகே, பரவாயில்ல.
டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான், நல்லா இருக்கும்.
ஓகே ப்ரோ.
உங்களுக்கு தண்ணி ஊற்றி வந்து டான்ஸ் கூடி ஆடிக்கலாம்.
ஓகே, இதில் தண்ணி ஊற்றிக்கலாங்க, வாட்டர் ப்ரூஃபுங்களா?
தண்ணி ஊற்றிக்கலாம், நீங்க ஆத்துக்களை எடுத்துட்டு கொண்டு போய் குளிக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம்.
ஓகே, சூப்பர்.
வெறும் இரநூறுவா தான் இந்த ஸ்பீக்கர். வெறும் இரநூறுவாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இது மட்டும் ஸ்பீக்கர் கிடையாது ப்ரோ, நான் உங்களுக்கு அப்படியே காமிக்கிறேன் பாருங்க.
Okay bro.
உங்களுக்கு கேமரா மாதிரி, கேமரா லவர்ஸ்க்கு வேண்டி கேமரா மாதிரி ஸ்பீக்கர் கொண்டு வந்து கேமரா மாதிரியே இருக்கும்.
ஓ, கேமரா மாதிரியேங்களா? சூப்பரு
ஆனா இது வந்து ஸ்பீக்கர், ப்ளூடூத் ஸ்பீக்கர், சவுண்டு சூப்பரா இருக்கும்.
ப்ரோ. நல்லா ப்ரீமியமாக இருக்குது ப்ரோ இந்த க்ரீன் கலரில் பார்க்குறக்கு.
ஆமா, இது
Welcome to M Z Music World.
Sound வேற லெவலில் இருக்கும்.
என்ன ப்ரோ சவுண்ட் இப்படி வருது?
Bluetooth mode.
இது ஸ்பீக்கரே எங்க ஊஃபரும் கொடுத்துருப்பாங்க. மெமரி கார்டு, pen drive போட்டுக்கலாம்.
ஓகே
Bluetooth, type C charger, charger கீசர் எல்லாமே வந்துடும்.
Okay bro.
ஜஸ்ட் வெறும் ஐநூறு ரூபாய்க்கு உங்க சேனல் கொடுக்கும்.
ஐநூறுரூவாய்க்கு நம்ம சேனல்.
எழுநூத்தம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க.
ம்
இதுல கலர் பார்த்தீங்கன்னா ப்ளூ இருக்கு, பிளாக் இருக்கு, கிரீன் இருக்கு, ரெட், இந்த மாதிரி கலர்ஸ் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே. ம் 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 okay bro.
பார்த்தீங்கன்னா தெரியும், red, black, Blue, green, நாலு கலர் இருக்கு.
ம்
வெறும் ஐநூறு ரூபாய்க்கு நாங்கள் கொடுக்குறோம் ப்ரோ. உங்க சேனலுக்கு வேண்டிதான் தரோம், வேற யார் சேனலுக்கு நாங்கள் கொடுக்க மாட்டோம்.
ஓகே ப்ரோ, ரொம்ப நன்றி நன்றி. நம்ம சேனலுக்காக இவ்வளோ ஆஃபர் பண்ணுறீங்க.
உங்க சேனல் ஃபாலோவர்ஸ்க்கு வேண்டி நம்ம கொடுக்கறது. இந்த மாதிரி குட்டி குட்டி ஸ்பீக்கர் வேணா அந்த மாதிரி ஸ்பீக்கர் இருக்கு. இது பாருங்க, உங்களுக்கு மேல பார்த்தீங்கன்னா உள்ள லைட்டோட வந்துடும்
ம் ம்
ஸ்பீக்கரு. பிளஸ் பார்த்தீங்கன்னா மேல,
சூப்பரு. நைட் டைமில் வீட்ல போட்டுட்டு ஜாலி பண்ணலாங்க. ஏன் ப்ரோ, டிஸ்கோ மாதிரி இருக்கும்.
ஆமா, பசங்க எல்லாம் பார்ட்டி பண்றவங்க எல்லாத்துக்கும் ஜாலியா இருக்கும்.
Welcome to M Z Music World.
மேல பார்த்தீங்கன்னா லைட் போட்டாலும் தெரியல,
Bluetooth mode.
கண்டிப்பாங்க,
நல்லா இருட்டான ரூம்ல பார்த்தீங்கன்னா சூப்பரா இருக்கும், சவுண்டும் நல்லா இருக்கும்.
கண்டிப்பாக ஐநூறுரூவா தான்.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் ஐநூறுரூவா தான், ஐநூறுரூவா தான்.
சூப்பர் சூப்பர் ப்ரோ.
ஸ்பீக்கரு பிளஸ் வந்து மேல லைட்டோட வந்துடும்.
கண்டிப்பாக.
பார்ட்டி பண்றவங்க பசங்க ரூம்ல வச்சு யூஸ் பண்றவங்களுக்கு நல்லா இருக்கும். வெறும் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இந்த மாதிரி ஸ்பீக்கர் நிறைய இருக்கு. நான் உங்களுக்கு சும்மா சாம்பிள் தான் காமிக்கிறேன்.
ஓகே ப்ரோ.
உங்களுக்கு வண்டி
ஆனால் கண்டிப்பாக ஒன்று ப்ரோ, நம்ம ராயல் கேஜெட்ஸ்னாவே ஏதோ ஒன்று யூனிக்காக இருக்கும். ஸ்பீக்கர் எது எடுத்தாலும் ஒரு சின்ன சின்ன டிஃப்ரெண்ட்டான இது இது வச்சுருக்கீங்க.
யூனிக் டிஃப்ரெண்டா இருக்கும். இது பாருங்க,
இது என்ன ப்ரோ, லைட்டுங்களா இது?
Power bank, Power bank torch லைட்டா யூஸ் பண்ணிக்கலாம்.
okay, power பேங்க்குங்களா? okay. ஓ சூப்பர் ப்ரோ.
பவர் பேங்க் மூவாயிரம் எம்ஏஹெச் பவர் பேங்க்கும் கொடுத்துருவோம்.
மூவாயிரம் வச்சுங்களா?
மூவாயிரம் எம்ஏஹெச் ஒரு டைம் வந்து ஒரு ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் எழுபது பர்சன்டேஜ் போன சார்ஜும் போட்டுக்கலாம்.
ஓகே, சார்ஜ்.
எமர்ஜென்சிக்கு லைட் ஆச்சு. இது நாங்கள் வந்து எழுநூறுவாய்க்கு விற்கிறோம்.
ஓகே, வீட்டில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க.
உங்க சேனல் பார்த்தோம்னா ஐநூற்றம்பது ரூபா தான்.
ஓகே, டூ இன் ஒன் ஆஃபராக யூஸ் பண்ணிக்கலாங்க. ஓகே ப்ரோ, ஏழ்நூறுவாய்க்கு விற்கிறது ஐநூற்றம்பது ரூபாய்க்கு நம்ம தரோங்க.
பவர் பேங்க் ஐநூற்றம்பது ரூபா, எழுநூறுவாய்க்கு கம்மி நாங்கள் விற்கவே மாட்டோம். பவர் பேங்க் நீங்கள் வாங்க போனாலே தெரியும், அறுநூறுவா எழுநூறுவா மினிமம் வந்துடும்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
இது உங்களுக்கு டார்ச்சோட சேர்ந்து வெறும் ஐநூறுரூவாய்க்கு தான் கொடுக்க போகிறோம்.
ம்
பார் ஸ்பீக்கர் வேணா பார் ஸ்பீக்கர் இருக்கு.
okay bro.
உங்களுக்கு அண்டா மாதிரி ஸ்பீக்கர், அந்த மாதிரி பெருசு ஸ்பீக்கர் வேணா பெரிய ஸ்பீக்கர் இருக்கு. இந்த மாதிரி ஸ்பீக்கர் வேணும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கே இருக்கு உங்களுக்கு.
Okay
ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இருக்கு.
okay okay bro.
இது பாருங்க, பிரீமியமான மார்ஷல் ஸ்பீக்கர்.
ஓகே
இந்த ஸ்பீக்கர்லாம் ஒரிஜினல் இருபதாயிரம் ரூபா வரும்.
ஓகே, இந்த சைஸ்க்கு இருபதாயிரம் ரூபா வருங்க.
ஆமா, மார்ஷல் பிராண்டு, அந்த பிராண்ட்ல வர்ற ஸ்பீக்கரு பார்த்துருப்பீங்களான்னு தெரியல.
ஓகே ப்ரோ. பயங்கர விக்ரம் படத்தில் வர ஏன் ப்ரோ?
ரோலெக்ஸ் எடுத்துட்டு வருவார்.
ரோலக்ஸ். அது சின்ன சைஸு, அது வந்து பெருசு, இது சிறுசுங்க.
அந்த மாதிரி அது சின்ன சைஸ் சின்ன Size Marshall brand.
Okay ஓகே, வெறும் ஆயிரத்தி ஐநூறுவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம்.
இது பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்கும். ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மார்ஷல் பிராண்ட் ஸ்பீக்கர் கொடுத்துருவோம்.
Okay bro.
Speaker பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பைக் மாதிரி இருக்கு. இதெல்லாமே ஸ்பீக்கர் தான் வரும்.
ஓகே ப்ரோ.
கார் வண்டி மாதிரி இருக்கு,
ஓ, வீட்டில் ஷோகேஸில் வச்சுக்கிட்டு நம்ம ஸ்பீக்கராக யூஸ் பண்ணிக்கலாம் ப்ரோ.
ஸ்பீக்கரா யூஸ் பண்ணிக்கலாம். டூ வீலர் மாதிரி ஸ்பீக்கர், போட் மாதிரி இருக்கு, ஜேபிஎல் பிராண்டோட காப்பி ஸ்பீக்கர் மாதிரி இது பாருங்க, இந்த மாதிரி ஸ்பீக்கர் இருக்கு.
ஓகே. ஆ. Okay bro. ஓகே. ம்.
அதே மாதிரி ஓவர் ஹெட்ஃபோன்ஸ் பாருங்க. ஓவர் ஹெட்ஃபோன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மார்பிள்ல இது வந்து ஜேபிஎல் போஸ்டோடது காப்பி, மா ஜேபிஎலோடது காப்பி, இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்கு.
ம்.
ஆப்பிள் காப்பி வேணும், ஆப்பிள் காப்பி இருக்கு.
Okay bro.
Major four மார்ஷல்ல வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ஒன்பதாயிரம் ரூபா வருது.
ஓகே ஓகே, நம்ம வெறும் எட்நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க இது.
வெறும் பார்த்தீங்கன்னா எட்நூத்தம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு எட்நூத்தம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
சூப்பர்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வேணாலும் இருக்கு. டார்ச் இதெல்லாம் நிறைய ஐட்டம்ஸ், குட்டி குட்டி ஃபேன், வெயிலுக்கு தேவையான நிறைய ஃபேன்ஸ் வந்து இருக்கு. நெக் Pant பார்த்தீங்கன்னா வெறும் இரநூறுவா தான்.
Okay bro.
நீங்க ஒன் பிளஸ் எடுத்தாலும் சரி, நாய்ஸ் எடுத்தாலும், போட் எடுத்தாலும் இது எல்லாமே இரநூறுவாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
சூப்பர் ப்ரோ, வெறும் இரநூறு.
ஒன் பிளஸ் ஜட்டு காப்பி வேணா ஜட்டு காப்பி இருக்கு. இந்த நல்ல ஐட்டம் வேணா உங்களுக்கு நல்லது இருக்கு.
ம்.
இந்த மாதிரி உங்களுக்கு வந்துட்டு ஓவர் ஹெட்ஃபோன்ஸ் குழந்தைகளுக்கு வந்து வெறும் நானூறுரூவா, ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸுக்கு வயர்லெஸ்.
ஓகே, நானூறுரூவா. Okay bro.
ப்ளூடூத்ல நீங்க ஃபோன் பேசிக்கலாம், பாட்டு கேட்டுக்கலாம், மெமரி கார்டு எல்லாமே போட்டுக்கலாம்.
ம் ம் ம்.
வெறும் நானூறுரூவாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
Okay bro.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வயர் ஹெட்ஃபோன் இருக்கு. நல்ல குவாலிட்டியான வயர் ஹெட்ஃபோன் வேணா வயர் ஹெட்ஃபோன் இருக்கு.
ம். ஓகே ப்ரோ.
குழந்தைகளுக்கு டாய்ஸ்க்கு யூஸ் பண்றதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாய்ஸ் ஐட்டம்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய வச்சிருப்போம்.
சரிங்க.
டான்சிங் கேக்டஸ் வெறும் இரநூத்தி எண்பது ரூபா, இரநூத்தி ஐம்பது ரூபா.
ஓகே, வெறும் இரநூத்தி ஐம்பதுங்க.
அதுக்கப்புறம் பாருங்க, இது எல்லாமே உங்களுக்கு ரிமோட் கார், குழந்தைகளுக்கு யூஸ் பண்ற மாதிரி ரிமோட் Car ஃபுல்லா இருக்கும்.
கிட்ஸுக்கு super. R C cars.
இது எல்லாமே ரிமோட் கார் தான். உங்களுக்கு குழந்தைகளுக்கு விளையாடுறதுக்கு ரிமோட் கார்ஸ் நிறைய இருக்கும். இதெல்லாம் சாதா கிடையாது, இதெல்லாம் Stunt பண்ற மாதிரி ரிமோட் கார்ஸ் நிறைய மாடல்ஸ் இருக்கு.
Okay bro. ம்.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஸ்மார்ட் வாட்ச் இருக்கு. ஸ்மார்ட் வாட்ச் வெறும் ஸ்டார்டிங் நானூறு ரூபா தான்.
ஓகே, வெறும் வெறும் நானூறுவாய்க்கு ஸ்டார்ட் ஆகுதுங்களா?
நானூறு ரூபாய்க்கு ஸ்மார்ட் வாட்ச் இருக்கு. உங்களுக்கு நிறைய மாடல்ஸ் இருக்கு.
சூப்பர் ப்ரோ.
இது பாருங்க, H nine, H nine pro max, H sixteen, ultra model வேணும் அல்ட்ரா மாடல் இருக்கு.
ம் ம்.
லேடிஸ் யூஸ் பண்ற மாதிரி பாருங்க, கல் வச்சது, ஸ்டோன் வச்ச மாதிரி இந்த மாதிரி மாடல்ஸ் எல்லாம் வேணும்னா சூப்பரா இருக்கும்.
ஸ்டோன் வச்சுருக்காங்க. சூப்பர். ம்
இந்த வாட்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும்.
ம்.
ஓஎல்இடி டிஸ்பிளே, ஆமோ எல்இடி டிஸ்பிளே வந்துடும்.
ஓகே
குவாலிட்டி சூப்பரா இருக்கும். இது பாருங்க,
ஓகே ப்ரோ. ஹலோ, ஹலோவே வந்துருச்சுங்க.
ஆமா வாட்ச் எப்படி இருக்கு பாருங்க,
இல்லை, ஆ. ஓ, என்ன ப்ரோ இவ்வளோ ஸ்பீடாக இருக்குது?
தரமா இருக்கும், நல்ல வாட்ச். இது வந்து ஆயிரத்தி சூப்பர்.
ஓகே, ஒரு துளி லேக் ஆகலை ப்ரோ, லேகே இல்லை. ஆ.
நான் குவாலிட்டியான வாட்ச் ப்ரோ.
ம்.
இது வந்து உங்களுக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
Okay bro.
Offer price தான்.
Okay
normal time இதெல்லாம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்கிறது.
ஓகே ப்ரோ, நம்ம சேனலுக்காக ஆஃபருங்களா?
இப்போ ஆஃபர் போடணுமா? ஆமாம், ஆஃபர் போடணுமா உங்களுக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துருவோம்.
ஓகே.
ரெண்டு ஸ்டாப் வந்துடும். வயர்லெஸ் சார்ஜர், ஃபோன் பேசிக்கலாம், மெசேஜ் வந்தால் தெரியும் உங்களுக்கு.
ம்
ஸ்போர்ட்ஸ் மோட் இருக்கு, இது எல்லாமே வந்துடும்.
ம்
வாட்ச்லேயே பார்த்தீங்கன்னா டார்ச் வச்ச மாதிரி இருக்கு.
ம்.
உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கு ஒரு நாலஞ்சு மாடல் வாட்ச் வச்சிருப்போம்.
Okay bro.
நான் இப்போ காமிக்க போகிற வாட்சில் நீங்கள் எங்கேயும் பார்த்துருக்கவே மாட்டீங்க.
ஓகே, காட்டுங்க.
ஏதாவது வீடியோவில் வேணால் பார்த்துருப்பீங்க, வாட்சில் பார்த்துருக்க மாட்டீங்க.
ம்.
ஏன்னா பார்த்தீங்கன்னா வாட்சில் உங்களுக்கு வந்து எல்லாமே வந்துடும்.
ஓகே
எல்லாமேனா வாட்ச்சு, இந்த வாட்ச் அப்படியே நீங்கள் வந்து லைட் அப்படி திறந்து விட்டீங்கன்னு சொன்னா
ஓகே ப்ரோ. சரிங்க.
ஏர்பாடு வந்து
ஓ, ஏர்பாட் உள்ளே வந்துருதுங்களா?
watch அப்படியே திறந்தீங்கன்னா உள்ள ஏர்பாடோட வந்துடும். இது எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க.
ஆமாம் ப்ரோ.
புது ஐட்டம் அது.
சரி,
சூப்பரா இருக்கும். சார்ஜ் நல்லா நிற்கும், குவாலிட்டியா இருக்கும், பிராண்ட் ஐட்டம் தான்.
ஓகே ப்ரோ.
உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த watch வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். உங்க சேனல் பார்த்தோம்னா மூவாயிரத்தி இரநூறுவா பண்ணி முந்நூறுரூவா லெஸ். நாங்கள் மூணு ஐநூறு தான் விற்கிறோங்க.
ஓகே, சரி ப்ரோ.
ஒரு நல்ல தரமான watch plus AirPod ரெண்டு சேர்ந்து மூவாயிரத்தி நூறுரூவா. உங்க சேனல் பார்த்துட்டு வந்தோம்னா முந்நூறுரூவா லெஸ், மூணு இரநூறு.
ஓகே
நிறைய ஸ்டாக்ஸ் வச்சிருக்கோம் இது இந்த watch.
ஓகே ப்ரோ. சரிங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வித்தியாசமான நிறைய வாட்சஸ் இருக்கு. நான் சொன்ன மாதிரி மசாஜர் பாருங்க, நெக் மசாஜர் இருக்கு.
ம்,
அந்த ஃபேன் பாருங்க, மார்க்கெட்ல இப்போ ட்ரெண்டா போயிட்டு இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி அறுநூறுவாய்க்கு விற்கிறாங்க. ஸ்ப்ரே ஃபேனு, ரெண்டு ஃபேனு, டபுள் ஹெட்டட் ஸ்ப்ரே ஃபேன் சொல்லுவாங்க.
ஆமாம் ப்ரோ. ம்,
வெறும் ஆயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம்.
ஆமாங்க. வெறும் ஆயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறேங்க. Super bro.
மேல இருக்க எல்லாமே ப்ரொஜெக்டர்.
ஓகே
உங்களுக்கு ப்ரொஜெக்டர் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா ப்ரொஜெக்டர் இருக்கு.
ஓகேங்க. ஆயிரத்தி முந்நூற்றம்பதுலேருந்து.
ஆமா, ஆயிரத்தி முந்நூற்றம்பதுல இருந்து ப்ரொஜெக்டர் இருக்கு.
சரி ப்ரோ.
நாலாயிரம், அப்புறம் ஐயாயிரத்தி நானூறு, ஏழாயிரத்தி சில ரூபா, எல்லா ரேட்லயுமே ப்ரொஜெக்டர் இருக்கு.
ம், சரிங்க.
அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கார் டேஷ் கேமரா வந்துருக்கு பாருங்க.
ஓ, டேஷ் கேம் நம்ம பண்ணுறோங்களா? Super bro.
Car dash Camera பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
ம், ஓகே. ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்டார்டிங்களா?
ஆமா, உங்களுக்கு வந்து தௌசண்ட் எயிட்டி ரெசல்யூஷன் ஹெச்டி வராது, தௌசண்ட் எயிட்டி ரெசல்யூஷன்ல வரும்.
ஓகே, அது ஹெச்டி வந்துடுதுங்க. Okay bro.
உங்களுக்கு வந்து இது ஃபுல்லா டிவிஆர் பாக்ஸ், டியூவல் லென்ஸ் எல்லாமே வந்துடும்.
ம்
குவாலிட்டி நல்லா இருக்கும். மெமரி கார்டு போட்டு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். மெமரி கார்டு ஒரு முப்பத்தி ரெண்டு ஜிபி போட்டீங்கன்னு சொன்னா கார்ல மாட்டி உங்களுக்கு வந்து எல்லா விஷயமும் பார்த்துக்கலாம்.
ம்
அதே மாதிரி மொபைல் ஹோல்டர் இருக்கு.
ஓகே ப்ரோ.
டூ வீலருக்கு மாட்டுற மாதிரி மொபைல் ஹோல்டர்லாம் வெறும் இரநூறுவா வந்து கொடுத்துட்டு இருக்கோம்.
ம், ஓகே. இரநூறுவா இருந்தால் வாங்கிக்கலாங்க.
ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி கிட்ஸுக்கு வந்து கேமரா இருக்கு.
ஓகே ப்ரோ. இது ஒரிஜினல் கேமராங்களா?
கிட்ஸ் கேமரா இல்ல, கிட்ஸ் கேமரா வெறும் ஐநூறுரூவா தான். ஐநூறுரூவாய்க்கு எப்படி ஒரிஜினல் கேமரா?
ஓகே. ஃபோ இல்லை, ஃபோட்டோ எடுக்குமா?
போட்டோ எடுக்கும், போட்டோ எடுக்கும், Photo எடுக்கும்.
ஆ, அதுதான் நான் கேட்டேங்க. ஃபோட்டோ எடுக்குங்க. Super.
காமிக்கிறேன் பாருங்க.
Okay bro.
Charge இருக்கான்னு தெரியல. இதுல வந்து கேர்ள்ஸ் யூஸ் பண்ண மாதிரி pink colour, green colour, blue colour எல்லாமே இருக்கு.
Okay bro. ம்,
சார்ஜ் இருக்கான்னு தெரியல, பார்க்கலாம். ஆ ஓகே, ஆன் பண்ணியாச்சு.
இருக்கு.
தெரியுதுங்களா?
பரவாயில்ல ப்ரோ. நம்ம கண்ணாடியில் நிற்கிறது நல்லா தெரியுதுங்க.
இது மேலே ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கு, அதனால கொஞ்சம் பிளர்ரா இருக்கு.
அதான் அதாங்க.
இல்லைன்னா கொஞ்சம் நல்லா கிளாரிட்டி நல்லாவே இருக்கு உங்களுக்கு. இது வந்து வெறும் ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம் இந்த camera.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
Kids camera, memory camera.
okay, kids கிட்ட கொடுத்தா அவங்க ஜாலியாக ஃபோட்டோ எடுத்து விளையாண்டு வருவாங்க. கரெக்டுங்களா?
விளையாண்டுட்டு இருப்பாங்க. டேக் ஒரு கழுத்துல தொங்க போட்டு ஜாலியாக கிட்ஸுக்கு வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட்.
ம்,
ஸ்கூல் லீவ்ல இதெல்லாம் நீங்க வாங்கி கொடுத்தீங்கன்னா போன்ல அடிக்ட் ஆன குழந்தைகளுக்கெல்லாம் இது வந்து ரொம்ப என்டர்டைன்மெண்ட்டா ஜாலியா இருக்கும்.
கண்டிப்பாங்க. வே கண்டிப்பாங்க.
இந்த மாதிரி கேமரா நிறைய இருக்கு. இன்ஸ்டன்டா கேமரா பிரிண்ட் பண்ணா வர்றது, அதுலயே பாத்தீங்கன்னா பிரிண்ட் அடிச்சு எல்லாம் வருது.
ஓகே ப்ரோ.
அதுக்கப்புறம் பசங்களுக்கு வந்து பைக்ல ஹெல்மெட்ல எல்லாம் மவுண்ட் பண்ணி யூஸ் பண்ற மாதிரி four K camera.
Okay bro.
இப்போ ஃபோர் கே கேமரா ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்கும்.
ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்கலாங்க.
ஆயிரத்தி ஐநூறுவாய்க்கு விற்கிறோம். ஆயிரத்தி முந்நூற்றம்பது. உங்க சேனல் பார்த்தோம்னா நூறுரூவா இல்லை நூற்றம்பது ரூபா கம்மி, ஆயிரத்தி இரநூறுவா.
ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு கொடுத்துடலாம். Super.
ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு four K camera.
Thank you thank you bro.
Next வந்து ஆஸ்ட்ரோனட் ரோபோட் ப்ரொஜெக்டர் இருக்கு.
Okay bro.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செல்ஃபி ஸ்டிக் நிறைய வச்சிருக்கோம்.
Okay.
Brand item வேணா பிராண்ட் ஐட்டம் இருக்கு.
யூடியூபர்ஸ்க்கெல்லாம் ஒரு தேவைப்படக்கூடிய ஒன்றுங்க.
தேவைப்படுற உங்களுக்கு செல்ஃபி ஸ்டிக் வித் ரிமோட் கண்ட்ரோலோட வேணா ஸ்டார்டிங் இரநூத்தம்பது ரூபா இரநூறுவாலேருந்து இருக்கு.
ஓகே ப்ரோ.
மேலே பார்த்தீங்கன்னா தெரியும் எல்லாமே இன்ஃபிளேட்டபிள் சோஃபா, காத்தடிச்சு யூஸ் பண்ற மாதிரி சோஃபா தேவைக்கு உங்களுக்கு ஒரு ரூம்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா சோஃபா வந்து தேவைன்னா அது காற்று அடிச்சு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. ஆமாங்க. ம்
அந்த மாதிரி இன்ஃபிளேட்டபிள் சோஃபா
ஓகே, அது என்ன ப்ரைஸ் ப்ரோ வருதுங்க?
ஆயிரத்தி அறுநூத்தொம்பது ரூபா இருக்கு. ஆயிரத்தி அறுநூத்தொம்பது, ஆயிரத்தி எட்நூறு அங்க இருக்கு பாருங்க, பிரிண்டட் கலர் பண்ணது.
ஆயிரத்தி அறநூறு தான். சரிங்க. ஓகே ப்ரோ, காலு கொண்டு வந்துடும், தனியாக பாடி கொண்டு வந்துடுங்க.
ஆமா, அது ரெண்டுமே வந்துடும் உங்களுக்கு.
ம்.
பிரிண்டட் புது மாடலு, அது ரெண்டாயிரம் ரூபா வரும் உங்களுக்கு.
ஓகே ஓகே ப்ரோ.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வாட்டர் டிஸ்பென்சர் இருக்கு. தண்ணி கேன்ல வச்சிருப்பாங்க ஒருத்தவங்க, போட்டு நீங்க தண்ணி சரிச்சு சரிச்சு குடிக்கும்.
ஆமாங்க.
சார்ஜ் பண்ணி யூஸ் பண்ற மாதிரி வெறும் இரநூத்தம்பது ரூபா தான்.
ஓ, சார்ஜ் பண்ணி நம்ம இது பண்ணிக்கலாங்க.
தண்ணி சிந்த வேண்டாம், போட்டு பம்பை போட்டு அமுத்த வேண்டாம், பட்டன் அமுத்தினா தண்ணி வரும்.
ஓகே ப்ரோ. ம்.
இரநூத்தம்பது ரூபாய் யாரும் கொடுக்க மாட்டாங்க. எம்செட் Brand item.
கண்டிப்பாங்க. Okay
solar camera இருக்கு. தோட்டத்துல, கார்டன் ஏரியால, வீட்டுக்கு முன்னாடி மாட்டுறதுக்கு சோலார் கேமரா இருக்கு.
ஓகே ப்ரோ.
வெயிலுக்கு யூஸ் பண்ற மாதிரி ஃபேன். இந்த ஃபேன் எப்படி இருக்கு பாருங்க, காத்தெல்லாம் ஜம்முன்னு வரும் உங்களுக்கு. மடக்கி அழகா வச்சு எங்கேயும் எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம்.
ம்.
வண்டியில அது இதுல வைக்கிறாங்க பாருங்க,
சூப்பர் ப்ரோ. நான் எது சும்மா டேபிள் ஃபேன் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் மாட்டேங்குதுங்களா?
காத்து எப்படி வருது பாருங்க, தெரியுதுங்களா?
அடா அடா அடா, அடா, அருமையாக வருதுங்க. அப்படி இருங்க, போடுங்க. ஆ.
மூணு ஸ்பீடு வந்துடும் உங்களுக்கு. ஒன்று ரெண்டு மூணு ஸ்பீடு உங்களுக்கு.
Okay okay
இங்க லைட்டும் வந்துடும், ஸ்டடி லைட் மாதிரி வந்துடும்.
ஓகே, ஸ்டடி லைட் மாதிரிங்க ப்ரோ. ஓகே.
குவாலிட்டியா இருக்கும். லைட் வெளிச்சம் பார்த்தீங்களா, நல்லா இருக்கும்.
ம், சூப்பர் ப்ரோ.
அழகா நீங்க ஃபோல்டு பண்ணி எங்க வேணா வச்சு எடுத்துட்டும் போய்க்கலாம்.
சரிங்க.
ஜேபைஸ் பூர்னு சொல்லி ஒரு பிராண்ட்ல இது வந்து நாங்கள் எட்நூறுரூவா வரைக்கும் விற்கிற ஃபேனு.
Okay bro.
உங்க சேனல் பார்த்து வந்தால் அறுநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுத்தாரு.
Okay bro.
JD Ravi Varma அப்படின்னு சொல்லிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ் இந்த ஃபேன் நீங்க கிராப் பண்ணி போய்க்கலாம்.
Okay okay, smart sun கிளாஸுங்களா?
Sun glass இது. ஆமா, இதை போட்டு நீங்க அழகா பாத்தீங்கன்னா ஃபோன் பேசிட்டு பாட்டு கேட்டு போயிட்டே இருக்கலாம். ரேபன் காப்பியில வந்து இருக்கு.
ஓ, ஃபோன் இதெல்லாமே பண்ணிக்கலாங்களா?
ஆமா, இது வந்து சார்ஜ் பண்ணி யூஸ் பண்ற மாதிரி ஸ்மார்ட் சன் கிளாஸ் ரெண்டாயிரத்தி நானூறுரூவா வருது.
ஓகே ப்ரோ. ம்.
உங்க சேனல் பார்த்தா நானூறுரூவா பிளாட்டா லெஸ், ரெண்டாயிரம் ரூபா.
டூ தௌசண்ட் கொடுத்துடலாங்க.
ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தரமான ஐட்டம்.
சூ.